ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே குருப்பெயர்ச்சியை பற்றிய விளக்கங்கள், பொது பலன்களே தவிர இது வருவே இதுவே பலன் என்பது கிடையாது. கோச்சாரப்படியும் கிரகக்கட்டை கட்டத்தின்படியும் மாறுதல்கள் என்பது உண்டு. இது பொதுவான பலன். குரு பகவான் மே ஒன்னாம் தேதி ஜாதகத்தின் யோகப்படியும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். சிம்மராசிக்கான ஒரு பலன் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்னு சொல்வார். தொழிலே தடங்கள் என்பது உண்டு. ரொம்ப நிதானமாக செயல்படணும். பண வரவுகள் என்பது ரொம்ப குறைவு. பதவிகள் இருந்தால் அதிலே தேவையில்லாத வில்லங்கங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. சொல்ல போனோம்னா பதவி விலகிற மாதிரி உள்ள சூழ்நிலையெல்லாம் வரும். வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. வேலையில் நம்ம முன்னாவே வேலை பார்த்துருந்தா கூட தேவையில்லாமல் நம்மளை ஏதாவது வந்து டார்ச்சர் பண்ணக்கூடியதும் தொந்தரவு பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப விஷயத்திலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் நமக்கு வர வாய்ப்பு உண்டு. அதை நம்ம வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது பொறுமை தான். வாய் பேசாமல் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தமானால் அதை வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு வார்த்தை பேசுகிறப்பையும் யோசித்து யோசித்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எடுத்தோம் முடித்தோம் அப்படிங்கிற மாதிரி மூர்க்கத்தனங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பெரியவர்களுடைய அட்வைஸ் கேட்கறது ரொம்ப நல்லது. பொறுமை ரொம்ப முக்கியம். சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம். கடன் கொடுப்பது வாங்குவதுங்கிறது அவ்வளவு சாத்தியமல்ல. கொடுத்தாலும் கஷ்டம், வாங்கினாலும் கஷ்டம். கொடுத்தா வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க, வாங்கினா நம்மளால் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள். ஏன்னா பண வரவுகள் இருந்தால் கூட வர்றதும் அப்படியே ரொட்டேஷன் பண்ணி செலவு பண்ணுறது தான் சரியாக இருக்குமே தவிர சேவிங்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமான நிலைகள் இருக்குது. மற்ற கிரக பார்வையினாலே நமக்கு நற்பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. தெரியாத நபருக்கு வந்து பணம் கொடுப்பதோ அவருக்காக நம்ம வந்து முன்னணி இருந்து பேசுவதோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைகள். குழந்தைகளுக்கு வந்து சிநேகிதங்களிடையே ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சிநேகிதம் வேண்டான்னு சொல்லலை, ஜாக்கிரதையாக பழகிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத உடம்பிலே உபாதைகள் ஏதாவது வந்துட்டே இருக்கும். அதுக்கு பரிகாரங்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் பரிகாரம் பண்ணோம்னா எல்லாத்தையுமே ஜெயிச்சுன்னு வந்துடலாம். தன்வந்திரி பகவானை தரிசிப்பது ரொம்ப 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 நல்லது.
மலையேறும் சுவாமி என்பது போயிட்டு வர்றது ரொம்ப முக்கியமானது. மலையேறக்கூடிய கடவுள்கள் அப்படின்னு சொல்ல திருவண்ணாமலை ஐயப்பன் சா ஐயப்ப சுவாமி இதே மாதிரி வந்து செல்வது ரொம்ப உன்னதமான பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. திருச்செந்தூர் ஒரு தடவை செல்வது ரொம்ப நல்லது. சமுத்திர ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். தொழிலில் வந்து ஓஹோன்னு ஓடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சத்துருக்களுடைய உபாதைகள்லாம் வந்து நிவர்த்தி பண்ணலாம். சத்துருக்களோட உபாதைகள்லாம் கொஞ்சம் தவிர்க்க வாய்ப்புகள் என்பது உண்டு. சிவாலயம் செல்வது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியம். பழைய சிவாலயத்துக்கு போயிட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப உழவார பணின்னு சொல்லுவாங்க. அந்த உழவார பணி செய்தால் கூட ரொம்ப நல்லது. இதை அனைவரும் பின்பற்றினமானால் நமக்கு குரு பகவானுடைய பரிபூரணமான அனுகிரகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த இதழிலே சந்திப்போம். ராம் ராம்.